வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி? நான் உங்கள் சிவம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து La Chapelle பிள்ளையாவில் வந்து நாங்கள் வந்து அதிர்ஷ்ட லாப சீட்டு மூலம் ஒருவருக்கு வந்து கார் ஒன்று வழங்குவதற்கு மலர் எக்ஸூட் சார்பாக வந்து தீர்மானிச்சிட்டோம். அதன்படி வந்து டிக்கெட்டுகள் விற்பனை செய்து அந்த இடத்தில் டிக்கெட்டினை பெற்றுக்கொண்ட ஒரு நபர் வந்து இந்த காரினை வந்து முதலாவது பரிசாக பெற்றுக்கொண்டார். இன்றைய நாளில் வந்து நாங்கள் வந்து அவருக்கு வந்து அந்த காரை பரிசாக கொடுக்க போகிறோம். அதற்காகத்தான் நாங்கள் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து ஐயாவை கூப்பிடுவோம். கூப்பிட்டு ஐயாவோட ஒரு சில வார்த்தைகள் கதைப்போம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நான் சுகமாக இருக்கின்றேன்.
அண்ணன் பேர் தான் திருச்செல்வம். மலர் எக்ஸூட் சார்பாக வழங்கப்பட்ட இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டின் மூலம் அது முதலாவதாக கார் ஒன்றை பெற்றுக்கொண்டவர். ஆனால் உங்களோட கார் இலக்க அதிர்ஷ்ட லாப இலக்கத்தின் நம்பரை சொல்லுங்கள்.
339.
339.
ஆ
339. நீங்கள் அந்த டிக்கெட்டை எங்கே பெற்றிருந்தீங்க?
லாச்சப்பல்ல.
எத்தனை மணிக்கு?
La Chapelle நான் சனிக்கிழமை ஒரு 5 மணி போல்.
சனிக்கிழமை 5, முதல் நாள் சனிக்கிழமை 5 மணிக்கு.
முதல் நாள் சனிக்கிழமை.
அப்புறம் அந்த லொத்தோ குலுக்கைக்கு அந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அந்த இடத்துக்கு வரைக்கும் நாங்கள் 7 மணிலேருந்து நிற்கிறோம்.
7 மணியிலிருந்து.
7 மணிலேருந்து 9 மணி மட்டும் நிற்கிறோம்.
உங்களுடைய மனசு நாங்கள் அந்த இடத்துல அதுகள் எல்லாம் போட்டு உங்களுக்கு கண் முன்னுக்கு தான் நாங்கள் அதெல்லாம் செய்தோம்.
எனக்கு முன்னால் நடந்தேன்
அந்த அந்த அதுக்கு நீங்கள் முதல் 7 மணி போல் அந்த நாங்கள் கொண்டு வந்த பெட்டிக்கு முதல் டிக்கெட் எதுவும் இருந்ததா?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
அப்போ ஒரு எல்லாத்தையும் உடைச்சி உடைச்சி போட்டாங்க.
அதை பற்றி உங்கள் நீங்கள்
நாங்கள் எல்லாம் கத்தி கொண்டு இருந்தோம். நாங்கள் இந்த நேரம் செய்கிறீர்கள், 8 மணிக்கு தரணும் சொன்னால் உருட்டுறோம்னு சொன்னால் நீங்கள் இவ்வளோ நேரம் செல்லுதேண்டு எல்லாரும் கூக்காட்டி
ம் ஆனால் நாங்கள் ஏன் அதை நாங்கள் அந்த இடத்துல புரட்டி நாங்கள் சும்மா நம்பிக்கை வாரத்துக்காக தான், அதுக்காகத்தான் நாங்கள் அந்த வேலை
எங்களுக்கு நம்பிக்கை வாரதுக்காண்டி. அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளாமல் நாங்கள் ட்ரெயினில் போகிறதுக்காண்டி அந்த இதில் நாங்கள் கத்தி குளறி நாங்கள்.
ஆமாம் சார். ஆ சரி சரி, சந்தோஷம். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து இந்த காரினை வந்து உங்களுக்கு அந்த விழுந்ததுன்ற பொழுது அந்த அந்த மனசு எப்படி இருந்தது?
அந்த நேரம் எனக்கு முதல் நீங்கள் பேரை வாசிக்கும் பொழுது திருச்செல்வம் மட்டும் நான் 3 தரம் வாசிங்க, நான் பெறவில்லை.
ம்
எங்களோட தமிழ் பேர் நிறைய பேருக்கு இருக்கும்.
நிறைய என்ன இருக்கோமோ?
அதால் நான் விடாமல் பேசாமல் என் நண்பன் தான் சொன்னார், உங்களுக்கு தான் நல்லா விழுந்திருக்கோன்னு பேர எனக்கு நீங்கள் நம்பரை சொன்னீங்க.
ஆமாம்.
அப்போ தான் வேரியோ பண்ணி பார்த்தேன். நான் எடுத்து பார்த்தோன்னே எனக்கு தான் அப்போ என்னால் விலையெல்லாம் போயிடுது.
ம் ம்
இப்போ நீங்களாம் என்னை தூக்கி ஏற்றி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து மேலே.
அதாவது வெற்றியாளர்கள் எப்போவும் வந்து நாங்கள் தூக்கி ஏற்றி விடுவோம்.
ஆ ம் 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 மலர் ஒத்திக்கு முதல் நன்றி.
அதுதான் எங்களுடைய கம்பெனி, அதாவது இந்த மலர் எக்ஸூட் சார்பான அவர்களுடைய வேலையும். அது மட்டும் இல்லை.
மலர் ஒத்தி.
நன்றி நன்றி. அடுத்தது வந்து இந்த டிக்கெட்டை வந்து நாங்கள் விற்பனை செய்வதற்கு அதிகமாக உண்மைக்கு வந்து கரண்ட் சலூன் சார்பம் அவர்களும் வந்து இதுக்காக கடுமையாக உழைக்கப்பட்டு ஒத்துழைச்சிருக்கணும்.
ம் ஒத்துழைத்தார். ம்
இந்த டிக்கெட்டை தேர்ண்டு நீங்கள் வேண்டணும், அதுக்கு முதல் நாள் வேண்டணுமென்று முதல்ல எதுவும் வீடியோவில் எதுவும் பார்த்துனீங்களா அல்லது ஆட்டு வீடியோவில்?
ஓ பார்த்தேன் நான். உங்களோட வீடியோலாம் பார்த்தேன் நான். இங்கே அங்கேண்டா காட்டு மாதா கோயில்.
ஓ, காட்டு மாதா கோயில்.
ஆ இல்லை, நீங்கள் விளம்பரம் செய்து கொண்டு இருந்தீங்க.
ஆ, காட்டு மாதா கோயிலில் போட்டு. ஓகே ஓகே, சந்தோஷம்.
ஆ அது அதுக்கப்புறம் தான் அவன் வேலைக்கு போட்டான், இல்லாட்டி வந்திருப்பான்.
நன்றி நன்றி. அம்மா இன்றைக்கு வந்து வாவா உங்களுக்கு? அம்மா வேலைக்கு போயிட்டேன்.
வேலை 3 புள்ளிகள்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? சொந்த இடம்?
சொந்த இடம் உரும்பிராய்.
உரும்பிராய் யாழ்ப்பாணம்.
ஆ 40 வருஷம்.
இப்போ ஃப்ரான்ஸுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ காலம்? 40 வருஷம்.
ம்
கல் எல்லாம் இப்போ இனி லைசன்ஸ் எல்லாம் லைசன்ஸ் இருக்கா உங்களுக்கு?
லைசன்ஸ் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது.
லைசன்ஸ் இருக்கு.
காரணம் இல்லை.
ஆ, கார் தான் இல்லை. இப்போ நீங்கள் இனி கார் எடுத்துக்கொண்டு முதல் பயணம், உங்களுடைய முதல் பயணம் எங்கே பயணம் செய்ய ஆரம்பிக்கிறீங்க?
ம் இன்னும் நான் யோசிக்கலை.
யோசிக்கல.
இந்த மாதிரி தான் எனக்கு ஓய்வூதியம்.
இப்போ அது வேறு சூப்பர். ஓய்வூதியத்தோடு சேர்த்து ஐயா காரும் எடுத்துகிட்டு போப்பார். ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் என்ன காரணத்துக்கு எவ்வளோ கார் வேண்டாம் விட்டு நீங்கள்?
கார் வேண்டாம் விட்டது எனக்கு கொஞ்சம் எக்கனாமிக் பிரச்சனை இருந்தது.
ஆ
வீட்டு தெரிந்தானே பிரான்ஸின் வாழ்க்கை.
ஓகே. ஆனால் இதே பெரிய உங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரே அடியாக தந்த கடவுள் தானே.
அதான் ஓ தந்த நான் நினைக்கல, நான் எதிர்பார்க்காம வந்தது.
ம் கோயிலுக்கு போனீங்களே அந்த?
கோயிலுக்கும் போயிடல. நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாத ஒரு துக்க நிலைமை நடந்தபடியாக கோயிலுக்கும் போகல.
ஆ சரி சரி.
நான் விடாதான் நினச்சி கொண்டு நான் அதில்
ஒரு வேளை நீங்கள் நன்றி சொல்லணும்னா யாருக்கு நன்றி சொல்லுவீங்க?
நன்றி சொல்கிறதுனா மலருக்கு தான் சொல்லணும். மலர் ஒப்டிக்கு என்ன இப்படியான ஒரு விஷயத்தை செய்ய நான் டிக்கெட் தந்தது அந்த நண்பர்.
எக்ஸூட்டு இது உங்களுக்கு யார் டிக்கெட் தந்து? கூப்பிடுவோம் அவரையும்.
வாங்க.
வாங்கண்ணே,
ம்
வாங்க அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பிரகாஷ் பாலசிங்கம் பிரகாஷ்.
இவருக்கு நீங்கள் டிக்கெட் கூப்பிட்டு கொடுத்தீங்களா இல்லை அவராக வந்து கேட்டார்?
நானாக தான் வந்தேன்.
எவரை தன் என்னை நோக்கி
அதில் சில்லறை காசாக தான் கொடுத்தேன் நான்.
ஆ
அதில் 21 யூரோ கிட்ட கொடுத்தேன் நான்.
ஆ
அந்த 1 யூரோ 3 ரூபா கொடுக்க 6 ரூபா கொடுத்தான்.
ஆ
15 3 ஒரு ரூபாய்க்கு தேடி திரிஞ்சு தேடி திரிஞ்சு தான் கொண்டு வந்தார்.
இவருக்கு அப்புறம் ஒரு ரூபா சில்லறை என்னுடைய சில்லறை கொடுத்தது மலர்.
ஆ ஓகே. உங்கள் தந்து. அப்போ நீங்கள் ஒருவேளை உங்களுடைய கிடைச்ச அதிர்ஷ்டம் அவருக்கு என்ன ஷேர் பண்ண விரும்புகிறீங்க?
இது அவனோட சீப்பம் இன்றைக்கு நாங்கள்
சரி சரி, நன்றி.
ஓகே, அதான் அது வந்து அதே சந்தோஷம் அண்ணா.
தேவையில்லை, சந்தோஷமாக
இப்போ ஏதோ அவரை ஓகே.
எனக்கும் பெருமையாக இருக்குது.
ஆ அண்ணா, உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பாலசிங்கம் பிரகாஷ்.
பாலசிங்கம்
பாலசிங்கம்
நான் பிரகாஷ், நான்
பிரகாஷ். பிரகாஷ் ஓகே.
ஆ ஜெர்மனிலேருந்து.
ஜேஎம்எல்லேருந்து வர ஜேஎம்எல்ல தான் இருக்கிறேன்.
அதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து ஜெர்மனிலேருந்து தேடி,
ஜெர்மனுக்கு போக போகிறீங்க திருப்பி?
நான் ஜேஎம்எல்லாம் இருக்கிறேன். நான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறபடியாக
இங்கே வந்த நீங்கள். பிரகாஷ்.
ஜெர்மனிலேருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு தேடி வந்து பார்த்தீங்களா?
ஆ
வந்தபடியாக எனக்கு என்னில் ஒரு சந்தோஷம் வந்துட்டு என்னுடைய
ஆ
ஆ மகிழ்ச்சி.
கையாலேயும் சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்றது சந்தோஷம்.
அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஓகே, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கதைப்போம்.
ஆ நன்றி பிரகாஷ். கதைப்போம். ஓகே, நன்றி.
நன்றி அண்ணா. இரண்டாவது பரிசாக வந்து 166ஆம் இலக்கம் கொண்ட மூர்த்தி அண்ணன் நாங்கள் இப்போ வழங்குகின்றோம்.
நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷமா?
எனக்கு கிடைச்சது பெரிய நன்றி. கடவுளுக்கு நன்றி, தந்தவர்களுக்கு நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் அதாவது வந்து இந்த காரனை வந்து இன்றைக்கு ஒருவருக்கு கொடுக்கறதுக்கு ஒருவருக்கு மனம் வேணும். அதாவது இந்த அதிர்ஷ்டலாப சீட்டை வந்து நடத்துவதற்கு தயாராக இருந்த எங்களுடைய அஜந்தன் அண்ணியை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். வணக்கம் அஜந்தன்.
வணக்கம் சிவமண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சிவம், நீங்கள் எப்படி?
ஓகே, நல்ல சுகம்.
ஓகே.
அதாவது வந்து இந்த உங்களோட நிறுவனத்தின் பேர் என்ன?
மலர் எக்ஸோட்டிக்.
இப்போ எத்தனாவது வருஷத்தில்?
அதாவது 10வது வருஷத்தில்.
10 வருஷத்துக்கு முன்னுக்கு. இப்போ கம்பெனி உங்களுடைய நிலைமை எப்படி போய்க்கொண்டு மலர் எக்ஸூட் 10வது வருஷம்?
உண்மையாக நான் சொல்ல போனால் இந்த நிலவரம் வந்து இருந்ததை விட இன்னும் டெவலப் ஆகி கொண்டு இருக்குன்னு பார்க்க உங்களுக்கு விளங்கணும். இந்த கார் கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கிறேன்னாக்க இந்த கம்பெனி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்னு.
அதான் சொல்லுங்க, உங்களுடைய அந்த காரை கொடுக்கணுமென்று நீங்கள் எப்போ தீர்மானிச்சிருந்தீங்க? கடைசி நேரத்தில் இல்லை முதலே
இல்லை, நாங்கள் இப்போ இது ஒரு குறுகிய ஒரு 6 மாதத்துக்கு முன்னமே நாங்கள் முடிவெடுத்துட்டோம்.
முடிவெடுத்துறீங்க? நீங்கள் ஒரு 10வது வருஷம் உங்களுக்கு என்ன இதுக்கு உங்களோட 10வது அனிவர்சரி முன்?
ஓ 10வது அனிவர்சரியை நாங்கள் செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக.
ஓகே, இதை நீங்கள் உங்களுடைய கடை வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்காமல் அதையும் தாண்டி நீங்கள் வெளியில் அதிர்ஷ்ட லாபத்திட்டம் ஊடாக தான் கொடுக்கணுமென்று அதை எப்படி தீர்மானிச்சிருந்தீங்க?
இது வந்து வாடிக்கையாளருக்கு இல்லை, இது வந்து இந்த கடையை வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இல்லாமல் வெளி வட்டத்துக்குள்ளும் பெறணும், அதாவது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வரணுன்றதுக்காகத்தான் இந்த தொழிலை வந்து டெவலப் படுத்துறதுக்காகத்தான் இது வந்து நான் சந்தோஷமாக ஒரு முயற்சியை வந்து ஆரம்பித்து கொண்டு வரேன்.
ம் ம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். உங்களுடைய 10வது வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய கடையை வேற ஒரு கடை இரட்டி பார்க்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன். இன்னொரு கடையை ஒன்று போகிறேன்னு.
ஏற்கனவே என்கிட்ட பல கடைகள் உண்டு.
ஓகே,
இது வந்து நான் சொல்கிறதுக்கு அது ரெண்டாவது கடைன்றது இல்லை, அது வேறு டெவலப்பில் போகுது.
ம் வேறு மாதிரி.
அது வந்து நான் எல்லாம் ஓப்பன் ஆகும் போது எல்லாம் அறிவிப்பேன்.
உங்களுடைய இந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் வேண்டாம் யாருக்கு நீங்கள் இன்றைய நாளை பகிர்ந்து கொள்வீங்கள்? இன்றைய நாளில்.
இந்திய நாளை நான் பயந்து கொள்ளணும்னா என்னோட மனைவிக்குத்தான்.
வணக்கம். ஓகே, சந்தோஷம். நீங்கள் எதுவும் கதைக்க போகிறீங்க? கதைக்க.
இதை வந்து மனைவியும் சொல்லலாம்.
ஓகே, நோ ப்ராப்ளம். ஓகே, சந்தோஷம்.
அதாவது எங்களோட நேற்றைய நாள் வந்து வெட்டிங் அனிவர்சரி, எதுக்கு பதிலாகவும் நாங்கள்
சொல்லுங்கள். ஓகே, வாழ்த்துக்கள். எத்தனாவது அனிவர்சரி உங்களுக்கு?
8வது.
அதாவது வந்து அண்ணன் வந்து 10வது கடை அனிவர்சரியும் அண்ணன் 8வது அனிவர்சரியும் யாராவது வாழ்த்து சொல்கிறேன்னா கீழே வாழ்த்து கொமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்லிவிடுங்க. நன்றி. மேற்கொண்டு உங்களுடைய நாங்கள் உத்தியோகபூர்வமாக ஒரு காரை ஒப்படைப்போம்.
ஓகே,
அதாவது வந்து நீங்கள் தேர் திருவிழாவில் வந்து டிக்கெட் எடுத்ததன் ஊடாக உங்களுக்கு அதிர்ஷ்ட லாபம் கிடைச்சது, முதலாம் பரிசு.
கிடைச்சது. ம்.
இது இந்த நிறுவனர் அவர் தான், அவருக்கு வரும்.
ஓ வணக்கம்
வணக்கம் சொல்லுங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
அவருக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணுமென்று நினைச்சா என்ன சொல்ல விரும்புவீங்க?
இவற்றை இந்த அசலாக வச்சுக்கிட்டு விற்றதால தான் எனக்கு இப்படி ஒரு கார் இது எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்
இப்படி ஒரு நேர்மையான ஒரு ஆளை நான் இன்னும் சந்திக்கலை. ஏனென்றால் நான் டெலிஃபோன் அடிக்க அடிக்கெல்லாம் எடுத்து எடுத்து ஆன்சர் பண்ணி கொண்டு இருந்தார்.
ஒரே ஒரு வசனத்தில் அண்ணனுக்கு ஏதாவது சொல்லணுமெண்டா என்ன சொல்லுவீங்க?
அண்ணனுக்கு சொல்கிறான்டா, இப்படி நேர்மைக்கும் இவற்றை திறமைக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மலர் எக்ஸுக்கு. ஆனால் இவர் அடுத்த வருஷம் இதே போல் ஒன்று செய்ய வேணும்,
ம்
கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
நன்றி.
இதே போல் ஒன்று நல்ல பெரிய இதாக ஒன்று செய்ய வேணும். ஆனால் இந்த இளம் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொருள் ஒன்று கொடுக்க வேணும் எனக்கு ஒரு ஆசை.
இளம் காரும் இளம் சமுதாயம் ஓடும்.
யாரும் இளம் சமுதாயத்துக்கு கார்
இது இது வயசா, இதில் வயசு வித்தியாசம்
நான் அதை தான் சொல்கிறேன்.
கிடைக்காது வாங்க.
கிடையாது, இதில் வயசு வித்தியாசம் கிடையாது, விழுகிற நபரை பொறுத்து தான்.
அதான் இளம் சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி இதை விட இன்னும் ஒரு திறமையாக இப்போ நல்ல ஒரு பொறுமதியானது நீங்கள் கொடுக்கணும், மேலும் மேலும் வளர வேணும்.
ஓகே, இன்னும் கூட கண்டிப்பாக நன்றி அண்ணா. தொடர்ச்சியாக மழையும் பெற போகுது. ஓகே, சந்தோஷம். நான் இன்னும் ஒரு விஷயம் கேட்கணும்னா, நீங்கள் அதிர்ஷ்டம் விழுந்ததுலேருந்து உங்களுக்கு இப்போ கிடைக்கும் வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு எத்தனை டெலிஃபோன் கால் வந்துட்டு இவங்க தரமாட்டாங்களு?
எனக்கு ஒரு 4 டெலிஃபோன் வந்தது, எல்லாம் டூப்ளிகேட்டை கொண்டு வந்துருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் உனக்கு இந்த ஒரிஜினல் கார் கிடையாது, ஆனால் டூப்ளிகேட் காரும் கிடைக்கிறது தெரியாது.
ஆ இப்போ ஓகே அவங்களுக்கு
செஞ்சிடும். இப்போ சரியான நிம்மதி என்னடா, எனக்கு முதல்ல நிம்மதி வந்துட்டு. ஏன்னா இப்போ நான் அடிக்க கான்டாக்ட் பண்ணுறாரு, அல்லாட்டி டெலிஃபோன் தொடர்புல இருக்கிறார், டெலிஃபோனை கட் பண்ணி போட்டு போயிருக்கலாம்.
தொடர்பாளர். ம் நாங்கள் டூப்ளிகேட் வைக்கிறது காரணம் வந்து பாதுகாப்பு பிரச்சனைகளுக்கு.
பாதுகாப்பு பிரச்சனை அதை நான் அறிஞ்சேன்.
சரி, அந்த இடத்துல வந்து கசை பண்ணிட்டு போட்டால் ஒன்றும் செய்யலை.
ஓ அதுலேயே வச்சு சொன்ன நீங்கள் மற்றது எங்களை கண்ணுக்கு முன்னால் லொட்டோ உருட்டுறியல் எல்லாம் செய்கிறீர்கள்.
ம் இடம் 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 ஒரு பிரச்சனைக்காக தான் அது நடந்தது.
ம் ம் ஆ
சரி, ஓகே, சந்தோஷம். நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு காரை உத்தியோகபூர்வமாக தரப்போகிறோம்.
ஆ நன்றி.
ஓகே, உங்களுடைய விசாவை கொடுத்து அன்னையிட்ட சைன் பண்ணி உங்களுக்கு
ஓகே, சரியா?
ம்
அண்ணன்.
ஓகே,
ம்
ஓகே, சரி.
என்ன கீழேன்னு சொன்னீங்க?
ஓகே,
இப்பொழுது வந்து அன்னையிடம் உத்தியோகபூர்வமாக சிக்னேச்சர் பண்ணி கார் வந்து உத்தியோகபூர்வமாக, அதாவது அனைத்து ஆவணங்களும் வந்து சரிபார்க்கப்பட்டு கொடுக்கப்படுகின்றன.
பாருங்க பாருங்க. இந்தா.
முறையே வந்து ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
தம்பி சூமிங்கில் கிட்ட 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 சூமிங்கில் பிடிக்கிறாரு.
போட்டுருண்ணா.
ஆ
இப்போ காத்து வெட்டுப்படுது.
டேட்டு டைமும் போட்டு இந்தியா டேட்டும் டைம் என்ன நேரம்?
டைம் என்ன?
5:45.
மலர் எக்ஸூட் சொன்ன மாதிரி இப்பொழுது வந்து காரை வந்து காத்து கிரேஸ் வெட்டுறோம்.
17:44.
உண்மைக்கு இதில் எனக்கும் ஒரு சந்தோஷம், இதில் வந்து என்னோட கூட பயணித்த கரண் அன்னைக்கும் ஒரு சந்தோஷம். எங்களுக்கு முன்னுக்கு இந்த காரணம் வந்து உரிய நபரிட்டம் மலர் எக்ஸூட் வந்து வழங்குறதில் அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இல்லை லைசன்ஸ் அவர்கிட்ட கொடுங்க, இதையும் கொடுங்க ஃபஸ்ட்டு.
இது விசா
இப்பொழுது இல்லை முதல்ல ஆவணத்தை கொடுங்க.
திறப்பு வந்து
அப்படியே துறப்பை மேய்ச்சி முதல்ல ஆவணத்தை கொடுத்தா அப்படியே துறப்பு கொடுக்கணுமா?
வீடியோ பிறகு மற்ற
திறப்பை வையுங்கோ. ஆனால் அந்த திறப்பு கொடுக்க மாட்டேன்.
இதில் துறப்பை கீழே இந்த துறப்பு, இந்த துறப்பு
இந்த திறப்பு ஓகே ஓகே தான் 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 இங்கே தண்ணி இல்லை. ஓகே
முதலாவது காத்து இதை கொடுங்க.
டாக்குமெண்ட்.
இப்பொழுது வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அனைத்து ஆவணங்களும் முதலாவதாக கையளிக்கப்படுகிறது. ஆவணங்களை கொடுங்க. காத்துக்கிறிஸ் வெட்டியாச்சு, சரியா? அதன் அடுத்த கட்டமாக அவருக்கான வழங்குகிறதுக்கு நாங்கள் உத்தியோகமாக அவர்கிட்ட கீயை கொடுக்கணும். கீயை கொடுங்க.
ஆமாம் ஒரு
கீயை வந்து மலர் எக்ஸூட் நிறுவனரின் அவரது மனைவியார் வந்து கீயை வந்து உரிய முறையில் கையளிக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்றைய நாள் வந்து அவர்களுக்கு ஒரு அனிவர்சரியும் அது நிறுவனத்தின் 10வது நாளாகவும் இருக்கிறபடியாக 10வது அனிவர்சரியும் இருக்க இரட்டிப்பு சந்தோஷம் அவர்களுக்கு காணப்படுகிறது. இது போன்ற அதிர்ஷ்டங்களை வழங்குவதற்கு உங்களுக்கு வந்து மலர் எக்ஸூட் நிறுவனர் தயாராக இருக்கிறோம். மேற்கொண்டு நான் கதைப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்பொழுது வந்து உங்களுக்கு கார் கிடைச்சிட்டு, சரியா?
ஆமாம்.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
ஆ ஆ உள்ளே போவோம்.
சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு காருக்கு உள்ளே போக போகிறோம். வாங்க போவோம் காருக்குள்ளே.
சரி ஓகே.
ஆ
இப்போ அங்கள் வந்து காருக்குள்ளே ஏறுறார், சரியா? காருக்குள்ளே ஏறி ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணட்டும். இல்லை தேவையில்லை.
எனக்கு தேவையில்லை, இனி பணம் வரலாம்.
ஆ சரி.
யாரும் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இப்போ அவசரப்படாது.
சார் புது கார். இந்த அதிர்ஷ்டலாப சீட்டு வெற்றியடைவதற்கு அனைத்து விதத்திலையும் உதவி செய்த பிரான்ஸ் தமிழர் வர்த்தக சங்கத்துக்கு இவர்கள் நன்றி தெரிவிக்கும் அதே நேரம் இந்த அதிர்ஷ்டலாப சீட்டு விற்பனை செய்வதற்கு தயாராக இருந்த அனைத்து விற்பனை பிரதிநிதிகளுக்கும் அவர்கள் வந்து நன்றி சொல்வதோடு குறிப்பாக வந்து கரண் சலூனுக்கும் வந்து நன்றி சொல்கிறேன். சொன்னால் அதிக டிக்கெட்டுகளை வந்து விற்பனை செய்தது வந்து கரண் சலூனும் அதற்கும் நன்றி சொல்கிறீங்களா?
ஓ, சிவமன்னைக்கும் டொப்பரிசுக்கும் எனது நன்றிகளே.
டொப்பர்
ஆதரவு தந்த உங்களுக்கு மிக மிக நன்றி.
நன்றி, சந்தோஷம்.
ஓகே.
இந்த பாருங்க ஐயா திருப்பி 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 காட்டுறார், சரியா? ஐயா ஐயா வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்றார். வேற என்ன, வேற ஏதாவது?
அதாவது நான் சொல்ல மிக மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், எனக்கு ஆரம்பத்திலிருந்து நிறைய தடங்கல்கள் நிறைய இடைஞ்சல்கள் இருந்தது.
ஓ
அனைத்தையும் மீறி அனைத்தையும் உடைத்து நான் எனது வெற்றி பாதையில் நடந்து கொண்டிருக்கிறேன். எனது வெற்றிக்கு ஆதரவு தந்த வர்த்தக சங்கம், La Chapelle தமிழ் கடைகள், முழு டிக்கெட்டுகளை விற்று தந்த கடைக்காரர்கள், அனைத்து வெளி வர்த்தகர்கள், வெளி உதவியாளர்கள், எனது நண்பர்கள், எனது உதவி நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு வீடியோ.
மீண்டும் மீண்டும் இன்னொரு காரில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.
எப்படி போவாங்க வெளில வந்து? அப்படி தானே? ஆ ஓகே.